ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். அபி அத்தை ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க, பால் சின்ன பிள்ளைங்க தட்டி விட்டுருச்சுங்க, தாம்பூல தட்டு கீழே விழுந்துருச்சு, இதனால என்ன ஒரு பிரச்சனை இல்லை, நல்ல நேரம் இருக்குது, நீங்கள் தட்டை மாற்றுங்க அப்படிங்கிறாங்க. இல்லையே நேரமே சரியில்லையே அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு அதெல்லாம் நேரம் நல்ல நேரம் தான், என்ன பிள்ளைங்க விளாண்டு தட்டி விட்டுருச்சுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னுட்டு தாம்பூலத்தட்டை மாற்ற சொல்கிறாங்க. நிச்சயமும் நல்லபடியாக முடிஞ்சிருது. அப்போ நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க அபி. அந்த சமயம் அங்கே இருக்கிற சுந்தரியோட தங்கச்சி இருந்துட்டு, என்ன ஒரு ஆறு பவன் ஏழு பவன் தான் தேரும் போல இருக்கே, இன்னும் பத்து பவுன்ல சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே செயின் எடுத்து கொடுக்குறாங்க அபி. இந்த நகையும் போடுங்க, இது மூன்றரை பவுன் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ பத்தரை பவுன் வருதே, கூடவே அரை பவுன் போட்டா போல இருக்கே, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நிச்சயத்தை நல்லபடியாக முடிஞ்சிருது. அணுவும் தங்கச்சியும் என்ன பண்ணுறாங்க, ஐயா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அப்படியே அபி அம்மா அப்படி ரொம்ப சந்தோஷம் பூரிச்சு போகிறாங்க, நம்ம பிள்ளைங்க நிச்சயத்தை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னுட்டு. ஆகாஷ் அம்மா மட்டும் வயிறெரிஞ்சு சாகுறாங்க. அப்படியே மனசே சரியில்லாமல் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியார் மருமைன்னு பேசிக்கிறாங்க. ஏதாவது பண்ணி தொலைஞ்சியா, இங்கே நிச்சயத்தை நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. பால் தட்டி விட்டு கீழே விழுந்துச்சே, இது சகுனத்தடை அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கலாம்ல அப்படின்னு முரளி சொல்கிறாங்க. அப்போ அந்த வேலையை பண்ணது நீ தானா? ஆமாம், நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன், நீங்கள் தான் சும்மா இருந்துட்டீங்க, நான் என்ன பண்ணுறது, அந்த மாமியார் கிளவி தான் இருந்துட்டு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி நடத்தி வச்சுட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தவிக்கிறாங்க. நீ கல்யாணம் நிச்சயமாக நடக்க விடக்கூடாது, இல்லைன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஏதாவது பண்ணு கிருஷ்ணா சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாலில் அப்படியே மாத்திரையை கலந்து கலந்து கொடுக்குறாங்க. அதை பாலை கொண்டு போய் செடிக்கு ஊற்றிடுறாங்க. மன்னிச்சிடுங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சலி வந்து குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் இன்னமும் சுந்தரி பார்க்கல. நேற்று பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி சீனை காமிச்சிருந்தாங்க. இங்கே வீட்டில் எல்லோரும் நல்லபடியாக நிச்சயம் முடிஞ்சிருச்சு. அந்த சுந்தரியத்தை மூஞ்சியில் கறியை பூசின மாதிரி ஆக்கிட்டோம். ஆமாம், பத்து பவுன் நகை போட மாட்டோம்னு நினச்சிட்டு இருந்தாங்க, நல்லபடியாக போட்டுட்டோம். இனிமேல் கல்யாணத்துக்கு எதாவது பண்ணணும், ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. முதல்ல ஆப்ரேஷனுக்கு பணம் சேர்க்கணும், அப்புறம் கல்யாணத்துக்கு பணம் சேர்க்கணும்னு அபி வாயை விடுறாங்க. என்னது ஆப்ரேஷனா, யாருக்கு? இல்லை இல்லை நான் ஆப்ரேஷனா சொன்னேன், மாற்றி சொல்லிட்டேன், இல்லை மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கணும்ல அதைத்தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அபி வந்து நிற்கிறாங்க. ராகவ் வந்து ஒரு ஃபோட்டோவை கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஐயர் உட்காந்துருக்காங்க. பார்த்தா ராகவோட அம்மா அப்பா இறந்த நாள் போல் இருக்குது. அதெல்லாம் தொடச்சி மாலை போடுறாங்க. ஒரு மாலை கலண்டு விழுந்துருது. அபி ராகவ் உடனே அங்கே ஃபோன் வருது, அங்கிட்டு போயிடுறாங்க. ஐயர் இருந்துட்டு அபிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாலையை அதுக்கு மாட்டி விடுமா ஒழுங்கா அப்படிங்கிறாங்க. அபி போய் மாட்டி விடுறாங்க. சேலை தம நம்மளோட தாவணி தளவுல என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபோட்டோவை தொடச்சி விட்டுட்டு திரும்புகிறாங்க. அந்த தளவு வந்து ஆணியில் பட்டு ஃபோட்டோ அப்படியே கீழே விழுக போகுது. ஓடி போய் ராகவ் பிடிச்சிடுறாங்க அந்த ஃபோட்டோ விழுகாமல். அதுக்கப்புறம் கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, செம்ம திட்டு திட்டுறாங்க அபியை பிடிச்சி. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படி இப்படின்ட்டு, அப்பா அம்மா இல்லாத வழி உனக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே என் கண்ணு முன்னாலே முழிக்காத, என் முழிக்க இன்னைக்கு ஃபுல்லாக உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், போ இங்கேருந்து அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி அழுதுகிட்டே போகிறாங்க. அங்கே வர்ற அஞ்சலி நில்லு அபி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. ஏன் ஒரு மாதிரியா இருக்க, ஏன் போகிற, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே கையை பிடிச்சி இழுத்து கூட்டு வராங்க. என்னடா ராகவ் என்ன பண்ண, அவளை திட்டுனியா? ஆமாக்கா திட்டுனேன், இந்நேரம் கொஞ்சம் விட்டுருந்தா அப்பா அம்மா ஃபோட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருக்கும், அந்த அருமை இவளுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே கவலைப்படாத அஞ்சலி, கவலைப்படாத அபி அப்படிங்கிறாங்க அஞ்சலி. இல்லை அவர் வந்து ஏதோ வழியில் திட்டிட்டார், இத்தனை நாள் அவர் என்னை டென்ஷனில் திட்டியிருக்காங்க, அப்போல்லாம் எனக்கு அவர் மேலே கோவம் வந்திருக்கு, ஆனால் இப்போ அவர் மேலே கோவம் இல்லை, பாவம் தான் வருது அப்படிங்கிறாங்க. நான் வேணும்னே செய்யலை, அது தாவணி பட்டு கீழே விழுக போயிடுச்சு, நல்ல வேளை அவர் பிடிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதே உடையலடா, அப்புறம் ஏன்டா திட்டுற, இனிமேல் அவளை திட்டாதடா அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி ராகவ் ஒருவர் ஒருவர் அப்படி பார்த்துக்கிறாங்க, பாவமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுந்தரி பயங்கரமாக டென்ஷன் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே வர்றாங்க சுந்தரி புருஷன் ஆகாஷ் அப்பா வந்து, ஏன்டி ஒரு மாதிரியாக இருக்க? ஆ எனக்கு செம்ம கடுப்பாக இருக்குது அந்த அபி குடும்பத்தை நினச்சாலே. நீ ஏன் அபி குடும்பம்னு நினைக்கிற? நம்ம வீட்டுக்கு வரப்போகிற மகாலட்சுமியோட குடும்பம் நினை. எப்படிங்க நீங்கள் மாறி போயிட்டீங்க? அந்த ராகவ் சொத்து தரேன்னு சொன்னோன்னா இப்படி மாறிட்டீங்களே அடியோட. என்ன நீ சொல்ல நினச்சிட்ட? நான் இந்த வீட்டில் ஒன்றுக்கு இல்லாத லாய்க்கு இல்லாதவன், ஒன்றுமே புண்ணியம் இல்லாத நினச்சிட்டு இருந்தியே, நீனு திட்டிகிட்டு இருந்தீல. இப்போ பார்த்தியா ராகவ விட பெரிய பணக்காரன் ஆகிட்டேன், அவன் தர்றேன்ற சொத்து அவனை விட பணக்காரன் அப்படின்னு உழைச்சி சம்பாரித்து வாங்கணும். இப்படி அடுத்தவன் கொடுக்குறதுல பணக்காரனை வந்து என்ன புண்ணியம்? ஏ உழைச்சி வருதோ சும்மா வருதோ எப்படியோ நான் ஆசைப்பட்ட கனவு ஒரு ப்ராப்பர்ட்டி வர்றதுக்கே நான் அப்படி இவ்வளோ நாள் தவமாக தவம் இருந்தேன். இந்த என்னை எப்படி திட்டிக்கிட்டே இருந்த கையால் ஆகாதவன்ட்டு, அந்த திட்டினதுனால தான் நான் ராகவு பாட்டி அம்மா எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி பாரு எல்லா சொத்தும் அந்த அணு மூலமாக வருது. நம்ம வீட்டுக்கு வர மகாலட்சுமி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ நினச்சிக்கோ. அப்படியே பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்கார் ராகவ் சித்தப்பா. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நீ வா அனு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுமைப்படுத்துகிற மாமியாவை நடந்துக்கிட்ட நடக்கிறதே வேறு. என் அம்மாவும் நீ எப்படி இருந்துக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒத்துமையாக இருக்கணும் சரியா அப்படின்ட்டு போகிறாங்க. போயா வெக்கங்கட்ட மனுஷா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒத்துமையாக இருக்கணுமா, வரட்டும் வரட்டும் ஒத்துமையாக இருப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே ஒத்துமையாக இருந்தாங்க, அப்படியே சூழ்ச்சி பண்ணுறதுக்கு தான் அந்த வீட்டில் இருந்திருக்காங்கிறது அவருக்கு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நாளைன்னு போடுறாங்க. இங்கே அனு ஆகாசும் எங்கேயோ நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து மரம் கீழே ஒடிஞ்சு விழுகுது, அப்படியே காப்பாற்றுறாங்க, அப்படியே மேலே விழுகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் லுக்கு விட்டுக்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.